Hi guys, welcome to way2coop. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கூட்டுறவு வங்கியியல் ரெண்டாவது லெசனுக்கான ஒரு மதிப்பெண் வினாக்கள் தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா ஒரு கொஷின் ஆன்சராக மட்டும் தயவு செஞ்சு மனப்பாடம் பண்ணாதீங்க. கொஷின் எது ஆன்சர் எதுன்னு தெளிவாக பார்த்துக்கோங்க. இது டவுட்டாக இருக்குன்னா கூட்டுறவு வங்கியியல் ரெண்டாவது லெசனுக்கு ப்ரீஃபான எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோ போட்டிருக்கேன். அதை பார்த்துட்டு இதை பாருங்கள், உங்களுக்கு புரியும். ஓகேங்களா? அதர்வைஸ் இது புரியாது. அதை பார்த்துருங்க, தயவு செஞ்சு அதை பார்த்துருங்க. ரெண்டு வீடியோவாக நான் அதை போட்டிருப்பேன். அதை ஃபுல்லாக பார்த்துட்டு இதை பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு கொஷின், கூட்டுறவு வங்கிகள் தங்களுக்கு தேவையான உள்நிதி ஆதாரங்களை பின்கண்ட வழிகளில் திரட்டுகின்றன. அப்படின்னா ஒரு கொஷின்லேயே நிறைய கொஷின் மேக் பண்ணுற மாதிரி தான் நான் கொஷின் கேட்டிருப்பேன். தயவு செஞ்சு கொஷின் ஃபுல்லாக அனலைஸ் பண்ணி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி பாருங்கள். உள்நிதி ஆதாரம்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? உள்நிதி ஆதாரங்களை பின்கண்ட வழிகளில் திரட்டுகின்றன அப்படின்னு கேட்டிருக்காங்க. உள்நிதி ஆதாரம்னாவே என்னது? பங்கு மூலதனம், காப்பீட்டு தொகை அல்லது ஒதுக்கீடு நிதிகள், வைப்புகள். அப்போது இது எல்லாமே சேர்ந்தது தான் உள்நிதி ஆதாரம். ஆப்ஷன் டி தான் ஆன்சர். ஏபிசி மூன்றும். ஓகேங்களா? அடுத்தது ரெண்டாவது கொஷின், கூட்டுறவு வங்கிகள் உயர்நிதி நிறுவனங்களிடம் பெறப்படும் கடன்களை எந்த நிதி ஆதாரமாக கருதப்படுகிறது அப்படின்னா என்னது? வெளி நிதி ஆதாரம். ஆப்ஷன் பி தான் ஆன்சர். ஓகேங்களா? கொலாப்ஸ் பண்ணுறதுக்கு சி அண்ட் ஏன்னு கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. அதாவது ஏ அண்ட் சின்னு ஏ அண்ட் பின்னு கொடுத்துருக்கேன். Sorry, C option A and பின்னு கொடுத்துருக்கேன். கொலாப்ஸ் ஆகாதீங்க. உயர்நிதி நிறுவனங்களிடம் பெறப்படும் கடன்னாவே என்னது? வெளியே நிதி ஆதாரம் தான். ஓகேங்களா? அடுத்தது மூணாவது கொஷின், கூற்று 1, ரெண்டு கூற்றாக கேட்டிருக்கேன். கூற்று 1, பங்கு மூலதனம் என்பது நிலையற்ற நிதி. ஓகேங்களா? அடுத்தது கூற்று 2, இது சரி. கூற்று 1 வந்து சரி. ரெண்டாவது வந்து பங்கு மூலதனத்திற்கு வட்டி செலுத்தப்படுகிறது. ஓகேங்களா? வட்டி, பங்கு மூலதனத்திற்கு வட்டி செலுத்தப்படுமா? செலுத்தப்படாது. ஏன் அப்படின்னா பங்கு மூலதனத்துக்கு எப்பவுமே லாபம் வந்தால் பங்கு ஈவு மட்டும்தான் கிடைக்குமே ஒழிய பங்கு மூலதனத்திற்கு வட்டின்னு தனியாக போட்டு கொடுக்க மாட்டாங்க. அப்போது கூற்று 2 தவறு. அப்போது கூற்று 1 சரி, ஆனால் 2 தவறு. ஆப்ஷன் சி தான் ஆன்சர். ஓகேங்களா? அடுத்தது மூணாவது, நாலாவது கொஷின் பார்க்கலாம். மூணாவது கொஷின் பார்த்தாச்சு, நாலாவது கொஷின் பார்க்கலாம். நிகர லாப பிரிவினை சட்டப்பிரிவு 72. ஓகேங்களா? நிகர லாப பிரிவினை சட்டப்பிரிவு 72இன் படி எவ்வளவு தொகை காப்பு தொகையாக ஒதுக்கப்படுகிறது? இதில் ரெண்டு கொஷின் கேட்கலாம். நிகர லாப பிரிவினை சட்டப்பிரிவு 72 அப்போது அதுபடி காப்புத்தொகை எவ்வளவுனா 20 விழுக்காடு. ஓகேங்களா? 20%. காப்புத்தொகைனாலும் ஒன்று தான், சேம நிதினாலும் ஒன்று தான். ஓகேங்களா? அப்போது நிகர லாப பிரிவினில் காப்புத்தொகை வந்து 20% ஒதுக்குறாங்க. ஓகேங்களா? அடுத்தது அஞ்சாவது கொஷின், பொதுவாக எந்த ஒரு வங்கியின் மிக பெரும் நிதி ஆதார பகுதியாக திகழ்வது எது? மிக பெரும் நிதி ஆதார பகுதி அப்படின்னா வைப்பீடுகள் தான். கரண்ட் அக்கௌண்ட்டு, சேவிங்ஸ் அக்கௌண்ட்டு, இது ரெண்டும் தான் மிகப்பெரிய நிதி ஆதாரம். ஓகேங்களா? அடுத்தது ஆறாவது, இதுவும் ரெண்டு கூற்றா கேட்டிருக்க. சேமிப்பு கணக்கிற்கு வட்டி வழங்கப்படவில்லை. சேவிங்ஸ் அக்கௌண்ட்டுக்கு வட்டி வழங்கப்படுவதில்லைன்னு கொடுத்துருக்காங்க. சேவிங்ஸ் அக்கௌண்ட்டுக்கு எத்தனை பர்சன்டேஜ் வட்டி கொடுக்குறாங்க? 3% வட்டி கொடுக்குறாங்க. தணிக்கை புக்கில் 3.5% வட்டி கொடுத்துருக்காங்க. தணிக்கை எக்ஸாமில் கேட்டால் 3.5% போடுங்க. கூட்டுறவு வங்கி அந்த எக்ஸாமில் கேட்டால் 3% போடுங்க. ஓகேங்களா? அப்போது இதுவும் தப்பு தான். ஓகேங்களா? நடப்பு கணக்கிற்கு வட்டி வழங்கப்படுகிறது, ரெண்டாவது கூற்றும் தப்பு தான். நடப்பு கணக்கிற்கு வட்டி வழங்கப்படுகிறது, அதுவும் தப்பு தான். நடப்பு கணக்குக்கு வட்டி தருவாங்களா? தரமாட்டாங்க. என்ன பண்ணுவாங்க? நடப்பு கணக்கிற்கு அதிகப்பற்று தான் தருவாங்க, அதிகப்பற்று தான் தருவாங்க. ஓகேங்களா? அடுத்தது அப்போது இரண்டு கூற்றுகளும் தவறு. ஆப்ஷன் டி தான் ஆன்சர் அதுக்கு. அதுக்கப்புறமேட்டுக்கா ஏழாவது கொஷின், தற்போது சேமிப்பு கணக்கிற்கு வழங்கப்படும் வட்டி விகிதம் 3%. ஓகேங்களா? தணிக்கை புக்கில் 3.5% இருக்கும், பார்த்துக்கோங்க. அது எந்த வகையில் எப்படி கொடுத்துருக்காங்கன்றது நம்மளுக்கு தெரியல. ஒருவேளை பேங்க்குக்கு பேங்க் மாறலாமோ என்னவோ தெரியல, அப்படி கொடுத்துருக்காங்க. அடுத்தது எட்டாவது கொஷின், வங்கிகளில் பராமரிக்கப்படும் நடப்பு கணக்குகள் மற்றும் சேமிப்பு கணக்குகளை டேஷ் வைப்பீடுகளாக வகைப்படுத்துகின்றன அப்படின்னு கேட்குறாங்க. ஓகேங்களா? டேஷ் வைப்பீடுகள்னா குறைந்த விலை வைப்பீடுகள். ஓகேங்களா? குறைந்த விலை வைப்பீடுகள். இதுக்காக எந்த செலவும் அதிகமாக பண்ண வேண்டியதில்லை. போகலாம், அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலாம், காசு போட்டு வைக்கலாம். இதுக்காக பேங்க்கு எந்த செலவும் அதிகமாக பண்ண வேண்டியதில்லை. அதனால் இது குறைந்த விலை வைப்பீடுகள். ஓகேங்களா? அடுத்தது ஒன்பதாவது கொஷின், அனைவருக்கும் வங்கி சேவை எனும் தாரக மந்திரம். அனைவருக்கும் வங்கி சேவை எனும் தாரக மந்திரம் இந்திய அளவில் முன்னெடுக்கப்பட்ட சமுதாயத்தின் விளிம்பு நிலையில் உள்ளவர்களுக்கும் டேஷ் சேமிப்பு கணக்குகள் வங்கிகளில் துவக்கப்பட்டு வருகின்றன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டேஷ் சேமிப்பு கணக்குகள்னா என்னது? பூஜ்ஜியம் நிலுவை கணக்கு தான். எல்லாருக்கும் ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட்டு தான், ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட்டு தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? என்ன தாரக மந்திரம்? அனைவருக்கும் வங்கி சேவை, எல்லாருக்கும் வங்கி சேவை கிடைக்கணுன்ற ஒரு தாரக மந்திரத்தால் ஜீரோ பேலன்ஸ். ஏன் அப்படின்னா உன் பேலன்ஸ் வந்து மினிமம் பேலன்ஸ் இவ்வளோ தூரம் மெயின்டைன் பண்ண தேவையில்லை, நீ ஜீரோ பேலன்ஸ் வரைக்கும் வச்சுக்கலாம் அப்படின்னு சொன்னால் எல்லாரும் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுவாங்களே, அதனால இப்படி கொண்டு வந்திருப்பாங்க. அடுத்தது பத்தாவது, நடப்பு கணக்கு மற்றும் சேமிப்பு கணக்கு இவ்வாறும் அழைக்கப்படுகிறது. கரண்ட் அக்கௌண்ட், சேவிங் அக்கௌண்ட், காசான்னு சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? கணக்கு அதாவது சேமிப்பு கணக்கு, நடப்பு கணக்கு. ஓகேங்களா?
எஸ்ஏனா சேமிப்பு கணக்கு, சிஏனா நடப்பு கணக்கு. இது எவ்வாறு அழைக்கப்படுகிறது அப்படின்னு கேட்குறாங்க. ஏ கேட்பு வைப்பீடுகள். ஓகேவா? கேட்பு வைப்பீடுகள். கேட்பு வைப்பீடுகள்னா என்னது? அவன் கேட்கும் போது கொடுக்கணும். இன்னைக்கு காசு போடுவான், நாளைக்கு கேட்பான் அப்படின்னாலும் நம்ம கொடுக்கணும். ஓகேங்களா? இன்னைக்கு காசு போடுவான், நாளைக்கு கேட்பான், அப்பயும் நம்ம கொடுக்கணும். இன்னைக்கு போட்டு இன்னைக்கே வேற ஒரு அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவான், இல்லை இன்னைக்கு போட்டு இன்னைக்கே எடுப்பான். அப்போ அவன் கேட்குற டைமுக்கெல்லாம் நம்ம கொடுக்கணும். ஒன்று ஏடிஎம் மூலயமாவோ இல்லை அவன் உள்ளே வந்து ஃபார்ம் எழுதி கொடுத்தோ எப்படி வேணால் அவன் வாங்குவான். ஓகேங்களா? இதுவே எஃப்டிலாம் சொல்லுவாங்களே, ஃபிக்ஸ்டு டெபாசிட், அதுக்கப்புறம் ஆர்டின்னு சொல்லுவாங்க, ரெக்கரிங் டெபாசிட்னு. இதெல்லாம் அந்த டைம் பீரியட் போட்டு வச்சா குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறமேட்டு தான் நம்ம அந்த அமௌண்ட் எடுக்க முடியும். ஓகேங்களா? அடுத்தது 11வது கொஸ்டின், டேஷ் கமா டேஷ் என்பவைகள் கால வைப்பீடுகளாகும். ஓகேங்களா? டேஷ் கமா டேஷ் என்பவைகள் கால வைப்பீடுகளாகும் அப்படின்னா தொடர் வைப்பீடுகள், நில வைப்பீடுகள் சொன்னல, இது ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் அப்படியே இருக்கும், அதுக்கப்புறமேட்டுக்கு தான் வட்டி போட்டு நம்ம வாங்கணும். ஓகேங்களா? இது நம்ம கேட்குறப்பெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. இது கேட்பு வைப்பீடுகள் இல்லை, கால வைப்பீடுகள். ஓகேவா? அடுத்தது 12வது கொஸ்டின், மற்ற வங்கிகள் RBIயில் இட்டு வைக்கும் போது, மற்ற வங்கிகள் ஸ்டேட்மெண்ட்டை தெளிவாக பார்த்துக்கோங்க, மற்ற வங்கிகள் RBIயில் இட்டு வைக்கும் போது இதற்காக rbi வழங்கும் வட்டி விகிதம், இதற்காக rbi வழங்கும் வட்டி விகிதம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? அதாவது மற்ற வங்கியெல்லாம் RBIயில் காசு போட்டு வச்சிருக்கு அப்படின்னா rbi அதுக்கு வட்டி கொடுக்கணும்ல, அந்த வட்டிக்கு பேர் வந்து ரிவர்ஸ் ரெப்போ ரேட். ஓகேங்களா? அந்த வட்டிக்கு பேர் வந்து ரிவர்ஸ் ரெப்போ ரேட். ஓகேங்களா? இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. அடுத்தது 13, கூட்டுறவில் பயன்படுத்தியது போக, இந்த மாதிரி எல்லாத்துக்கும் பயன்படுத்தியது போக மீதமுள்ள அல்லது எஞ்சியுள்ள தொகையினை டேஷ் என அழைக்கிறோம் அப்படின்னா மிகை நிதின்னு சொல்லுவாங்க. மிகை நிதி, சர்ப்ளஸ் ஃபண்டுன்னு சொல்றாங்க பாருங்க, சர்ப்ளஸ் ஃபண்டு. அடுத்தது 14வது, rbi மற்ற வங்கிகளுக்கு கடன் கொடுக்கும்போது அந்த கடனுக்கான வட்டி விகிதம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? rbi மற்ற வங்கிகளுக்கு கடன் கொடுக்கும்போது, ஸ்டேட்மெண்ட் தெளிவாக படிச்சுக்கணும். rbi மற்ற வங்கிகளுக்கு கடன் கொடுக்கும்போது அந்த கடனுக்கு rbi போடுற வட்டி பேர் வந்து ரெப்போ ரேட். ஓகேவா? ஒரு கொஷின் விட்டு கேட்டிருக்காரு, ரெப்போ ரேட்னா என்ன, ரிவர்ஸ் ரெப்போ ரேட்னா என்னன்ட்டு. தொடர்ச்சியாக கொடுத்துருந்தா கன்ஃபியூஸ் ஆகுன்ட்டு தான் ஒரு கொஷின் விட்டு இன்னொரு கொஷின் கேட்டிருக்கேன். அப்போது ரெப்போ ரேட்னா என்னது? rbi மற்ற வங்கிகளுக்கு கடன் கொடுக்கும். மற்ற வங்கிகளுக்கு rbi எப்போ கொடுக்கும்? நெருக்கடியான காலகட்டத்தில் தான் கடன் கொடுக்கும். ஓகேங்களா? அந்த நெருக்கடியான காலகட்டத்தில் கடன் கொடுக்கும்போது அந்த கடனுக்கு rbi போடுற வட்டி தான் ரெப்போ ரேட். இதுவே RBIயில் மற்ற பேங்க்லாம் காசு போட்டு வச்சிருக்கோம், அதுக்கு வட்டி கொடுக்கறது பேர் தான் ரிவர்ஸ் ரெப்போ ரேட். இது நல்லா கன்ஃபியூஸ் ஆகாமல் தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்தது 15வது கொஸ்டின், கூட்டுறவு வங்கிகள் இந்திய ரிசர்வ் வங்கி அவ்வப்போது அறிவிக்கும் அளவிற்கு டேஷ் பேண வேண்டும். அதாவது கூட்டுறவு வங்கிகள் இந்திய ரிசர்வ் வங்கி அவ்வப்போது அறிவிக்கும் அளவிற்கு டேஷ் பேண வேண்டும். ரொக்க கையிருப்பு. ஓகேங்களா? ரொக்க கையிருப்பு ரிசர்வ் வங்கி சொல்ற அளவுக்கு ஒரு குறிப்பிட்ட அளவு வச்சிருக்கணும், அளவு காசு வச்சிருக்கணும். ஓகேங்களா?
அதுக்கு பேர் இங்கிலீஷில் சிஆர்ஆர். இது அப்புறமேட்டுக்கு பார்க்கலாம். அடுத்த கொஷினில் நான் கேட்டிருப்பேன், சிஆர்ஆர்னா என்ன, எக்ஸ்பென்ஷன் தருக, ஓகேங்களா, அப்படிலாம் கேட்டிருப்பேன். சிஆர்ஆர் இதுக்கான விதி வந்து இதுக்கான சட்டப்பிரிவு வங்கியல் ஒழுங்குமுறை சட்டப்பிரிவு 18, ஓகேங்களா. வங்கி ஒழுங்காற்று சட்டம் அந்த லெசனில் வந்து நான் ஒன் வேர்டு போடும்போது அதை பிரிவு 8ன்னு சொல்லிட்டு இருப்பேன். சாரி, அது பிரிவு 18, ஓகேங்களா. பிரிவு 18 படி தான் சிஆர்ஆர் ரொக்க கையிருப்பு ஒவ்வொரு கூட்டுறவு வங்கியும் பேண வேண்டும், ஓகேங்களா. அதாவது வச்சிருக்கணும், ஓகேங்களா, அதுதான். அடுத்தது அதான் ஆப்ஷன் ஏ சொல்லியிருக்காங்களே. அடுத்தது 16, ரொக்க கையிருப்பிற்கான பதிவேட்டை பராமரிக்க வேண்டும். டேஷ் பராமரிக்க வேண்டும். மாதந்தோறுமா, ஆண்டுதோறுமா, இல்லை அன்றாடமா, இல்லை பராமரிக்க வேண்டிய அவசியம் இல்லையா? அதாவது ரொக்க கையிருப்புனா என்னது? சிஆர்ஆர், ஓகேங்களா. சிஆர்ஆர் ரொக்க கையிருப்பு. அப்போது நம்ம rbi சொல்கிற அளவுக்கு காசு நம்ம வச்சுருக்கோம், அந்த காசுக்கு ஒரு பதிவேடு பராமரிக்கணும்ல, அதுக்கு பேர் தான் ரொக்க கையிருப்பிற்கான பதிவேட்டு. அந்த பதிவேடை எப்போ பராமரிக்கணும் அப்படின்னா அன்றாடம் பராமரிக்கணும்னு சொல்கிறாங்க. அன்றாடம்னா டெய்லியும் பராமரிக்கணும், ஓகேங்களா. ஆப்ஷன் சி தான் ஆன்சர். அடுத்தது rbi அவ்வப்போது அறிவிக்கும் அளவிற்கு ரொக்க கையிருப்பு பேண வேண்டும். இதற்கு டேஷ் என்று பெயர். சொன்னல, rbi சொல்ற அளவுக்கு காசு வச்சிருந்தா என்ன அதுக்கு பேரு? சிஆர்ஆர்னு சொன்னல, ஓகேங்களா. 17வது கொஸ்டின் சிஆர்ஆர் சொன்ன இல்லைங்களா, சிஆர்ஆர் சொன்ன இல்லைங்களா. அப்போ சின்னா என்னது? Cash reserve ratio. அப்போ கேஷ்னா என்னது? ரொக்கம். ரிசர்வ்னா கையிருப்பு, ரேஷியோனா விகிதாச்சாரம், விகிதம் விகிதாச்சாரம்னு சொல்லுவாங்க. அப்போ ஆப்ஷன் பி தான், ஓகேங்களா. ரொக்க கையிருப்பு விகிதாச்சாரம் தெளிவாக புரிஞ்சுக்குவாங்க. சிஆர்ஆர்னாலும் ஒன்று தான், ரொக்க கையிருப்பு விகிதாச்சாரம் தமிழில். அடுத்தது இங்கே 18வது கொஸ்டின் கேட்டிருக்க பாருங்க. சிஆர்ஆர் என்பதன் விரிவாக்கம். அப்போது கேஷ் ரிசர்வ் ரேஷியோ முன்னாடி பார்த்தோம் இல்லைங்களா, கேஷ் ரிசர்வ் ரேஷியோ. அடுத்தது 19, எஸ்எல்ஆர் என்பதன் விரிவாக்கம். எஸ்எல்ஆர்னா statutory liquidity ratio. Statutory liquidity ratio சட்டப்பூர்வ பணப்புழக்க நீர்மாதாரம்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா. அதுதான் statutory liquidity ratio, option D தான் ஆன்சர். அடுத்தது 20வது கொஸ்டின், கூட்டுறவு வங்கிகள் rbi வங்கி நிர்ணயிக்கும் அளவிற்கு அதே வங்கியில் அல்லது நிதியுதவி வங்கியில் முதலீடு செய்து வைத்து பராமரிக்க வேண்டும். இதற்கு டேஷ் என்று பெயர். அதாவது rbi சொல்ற அளவுக்கு காசை நம்ம மெயின்டைன் பண்ணனா அது சிஆர்ஆர். அதுவே rbi சொல்ற அளவுக்கு அந்த வங்கியிலேயோ இல்லை வேற வங்கியிலேயோ முதலீடு பண்ணி வச்சிருந்தா, அதாவது நிதியுதவி வங்கியில முதலீடு பண்ணி வச்சிருந்தா, okay, sorry friends, sorry for the trouble.
ஓகேங்களா? அதே ரிசர்வ் வங்கி சொல்கிற இதுக்கு அளவுக்கு நம்ம வச்சுருந்தா அதுக்கு பேர் ரொக்க கையிருப்பு விகிதாச்சாரம்னு சொல்லுவாங்க. இதுவே வேற ஒரு நிதி உதவி வங்கி, அதே வங்கி அல்லது நிதி உதவி வங்கியில் வச்சுருந்தா அதுக்கு பேர் வந்து ஸ்டாச்சுட்டரி லிக்விடிட்டி ரேஷியோ. அதான் SLR, statutory liquidity ratio. ஏன் இந்த இது நான் இப்படியே கொடுத்துருக்கேன்னா உங்களுக்கு புரியணும். அடுத்தது ஒரு விரிவாக்கம் தருகன்னு சொல்லி கேட்டிருக்கலாம். நான் இதிலே வச்சுருக்கேன். எஸ்எல்ஆர்னா ஸ்டாச்சுட்டரி லிக்விடிட்டி ரேஷியோ. இந்த லெசனில் நிறைய விரிவாக்கம் வரும், தெளிவாக நோட்ஸில் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஏன்னா மறந்துடும். அடுத்தது 21வது கொஷின், எஸ்எல்ஆர் சட்டப்பூர்வ பணப்புழக்க விகிதத்திற்கான வட்டி. சொன்ன இல்லைங்களா, சட்டப்பூர்வ பணப்புழக்க விகிதத்திற்கான வட்டி, அதற்கான சதவீதத்தை யார் வழங்குகிறது அப்படின்னா வட்டி கொடுக்கும், அதுக்கான சதவீதம் என்ன அப்படின்றது RBI தான் முடிவு பண்ணும். ஓகேங்களா? அடுத்தது என்சிடிசி விரிவாக்கம் தருகன்னு சொல்லியிருக்காங்க. என்சிடிசி விரிவாக்கம் தருக அப்படின்னா ஆப்ஷன் சி தான் answer, National Cooperative Development Council. ஓகேங்களா? National cooperative development council. அடுத்தது 23வது, டாம்கோ விரிவாக்கம் தருக. ஓகேங்களா? நிறைய விரிவாக்கம் வரும். டாம்கோ விரிவாக்கம் தருக, இதெல்லாம் புக்கில் இருக்காது, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. டாம்கோனா Tamil Nadu Minorities Economic Development Corporation. ஓகேங்களா? டி தான் ஆன்சர் டாம்கோனா. அடுத்தது வங்கிகளுக்கு நெருக்கடியான காலகட்டத்தில் கடன் வழங்கும் இறுதி நிறுவனமாக செயல்படுவது எது? பார்த்துருக்கோம்ல, இந்திய ரிசர்வ் வங்கி தான். ஆப்ஷன் சி தான் ஆன்சர். ஓகேங்களா? இந்திய ரிசர்வ் வங்கி தான் ஆன்சர். வங்கிகளுக்கு நெருக்கடியான காலகட்டத்தில் கடன் வழங்கும் இறுதி நிறுவனம் வந்து இந்திய ரிசர்வ் வங்கி தான். அடுத்தது 26வது, டாப் செட்கோ என்பதன் விரிவாக்கம். இந்த இதில் பி மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இதுக்கான எக்ஸ்பிளனேஷன் வந்து நான் அந்த லெசனை நான் போர்டில் எழுதி போட்டு நடத்தும் போதே சொல்லியிருப்பேன். ஆனால் பட் போர்டில் எழுதியிருக்க மாட்டேன். அப்போ நோட் பண்ணிங்களா இல்லையான்னு தெரியல, இப்போ வாட்ச் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. டாப் செட்கோ அப்படின்னா பினா பேக்வேர்ட் கிளாஸஸ். ஓகேங்களா? Tamil Nadu backward classes economic development corporation, sorry option A தான் ஆன்சர் அதுக்கு. Tamil Nadu backward economic development corporation. ஓகேங்களா? Tamil Nadu backward economic development corporation. ஓகேங்களா? கவுன்சில் கார்பரேஷன் மாறுது, தெளிவாக பார்த்துக்கோங்க. ஆப்ஷன் ஏ தான் ஆன்சர். ஓகேங்களா? ஆப்ஷன் ஏ தான் ஆன்சர். அடுத்தது 27வது, கூட்டுறவின் மூலம் வழங்கப்படும் வீட்டு வசதி கடன்களுக்கு எந்த வங்கியிடம் இருந்து மறுநிதி உதவி பெற இயலும்? இதில் கொஞ்சம் ஸ்பெல்லிங் மிஸ்டேக்காக இருக்குது. எந்த வங்கியிடம் இருந்து மறுநிதி உதவி வரும் அப்படின்னா நேஷனல் ஹவுசிங் bank. ஓகேங்களா? என்ஹெச்பி தான், ஆப்ஷன் பி தான் ஆன்சர். என்ஹெச்பி தான் ஆன்சர். ஓகேங்களா? அடுத்தது 28வது, எஸ்ஐடிபிஐ என்பதன் விரிவாக்கம் என்ன? எஸ்ஐடிபிஐ அப்போது அதோட விரிவாக்கம் என்னது?
Small Industries Development Bank of India. இப்போது இந்த சிறுநிதி நிறுவனத்துக்கெலாம் இது தருது இல்லைங்களா, கடன் தருதுல, அதுக்கு மறுநிதி உதவி வழங்குற வங்கி தான் இது, SIDBIன்னு சொல்லுவாங்க. ஓகேவா? அடுத்தது 29வது கொஷின், மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கிகள் மற்றும் தலைமை கூட்டுறவு வங்கி தங்களது நிகர லாபத்தில், அப்போது dccb யும் அதே சமயம் tnsc பேங்க்கும் அதோட நிகர லாபத்தில் எத்தனை பர்சன்டேஜ் தொகையை ஒதுக்குறது மூலயமா தொடக்க கூட்டுறவு வளர்ச்சி நிதி. இந்த கொஷினை தெளிவாக பார்த்துக்கோங்க, கொஷினை பாருங்க, தெளிவாக பாருங்க. தொடக்க கூட்டுறவு வளர்ச்சி நிதி, ஓகேவா? அப்போது எத்தனை பர்சன்டேஜ்? 5% ஒதுக்குறது மூலிமா அந்த நிதி அது ஒதுக்குறது. ஓகேங்களா? அப்போது PCDF, இதை இங்கிலீஷில் PCDFன்னு சொல்லுவாங்க, Primary Cooperative Development Fund. ஓகேங்களா? டெவலப்மெண்ட் ஃபண்டு எத்தனை சதவீதம்? 5% ஒதுக்குறது மூலியமா. ஆப்ஷன் சி தான் ஆன்சர். அடுத்தது 30வது கொஷின், மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கிகள் மற்றும் நகர கூட்டுறவு வங்கிகள் மூலம் மாற்றுத்திறனாளிகளுக்கு, தெளிவாக பாருங்க, மாற்றுத்திறனாளிகளுக்கு வழங்கிய பல்வேறு வகை கடன்களுக்காக எந்த நிறுவனத்தின் மூலம் மறுநிதி உதவி செய்யப்படுகிறது? தெளிவாக பாருங்க இதுல. அப்போ மாற்றுத்திறனாளிகளுக்கு மறுநிதி உதவி செய்யப்படுகிறது எது அப்படின்னா தேசிய உடல் ஊனமுற்றோர் நிதி மற்றும் மேம்பாட்டு கழகம். இது மூலியமா தான் தராங்க. இப்போ பாருங்க, இதுல இன்னொரு கொஸ்டின்னா மாற்றுத்திறனாளிகளுக்கு எந்தெந்த வங்கிகள் மூலம் கடன் வழங்கலாம் அப்படின்னா மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி, நகர கூட்டுறவு வங்கி. இதுல இன்னொரு கொஸ்டின் இருக்கு பாருங்க. அப்போ மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி, நகர வங்கியும் சேர்த்து மாற்றுத்திறனாளிகளுக்கான, அதாவது ரெண்டு வங்கியிலும் மாற்றுத்திறனாளிகளுக்கான கடன் வழங்குறாங்க. அதுக்கான கவுன்சில் எது அப்படின்னா தேசிய உடல் ஊனமுற்றோர் நிதி மற்றும் மேம்பாட்டு கழகம். ஓகேங்களா? அடுத்தது 31வது, சாரி அது கொஷின் நம்பர் மிஸ்டேக் ஆகிட்டு இருக்கு. 32வது கொஷின், NHFDC சொன்ன இல்லைங்களா, NHFDC அப்போது National Handicapped Finance and Development Corporation. ஓகேங்களா? முன்னாடி சொன்னல அதோட விரிவாக்கம் தான் அது. அந்த மாற்றுத்திறனாளிகளுக்கான கடன் கொடுக்குறாங்களே அதோட இதுதான் அது. National Handicapped Finance and Development Corporation, option B தான் ஆன்சர். நிறைய எக்ஸ்பென்ஷன் வரும், நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது 33, நபார்டு வங்கி மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு எந்த திட்டத்தின் கீழ் மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கிகள் மூலம் கடன் வழங்க நிதி உதவி அளிக்கிறது அப்படின்னா தேசிய ஊரக வாழ்வாதார திட்டம். ஆப்ஷன் ஏ தான் ஆன்சர். ஓகேங்களா? ஆப்ஷன் ஏ தான். இது இங்கிலீஷில் NRLM சொல்லுவாங்க, அது அடுத்த கொஸ்டின்ல இருக்கு, பார்க்கலாம். ஓகேங்களா?
மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு தேசிய ஊரக வாழ்வாதார திட்டம், அது கீழே தான் கடன் கொடுக்குறாங்க. அடுத்தது 34, NRLM விரிவாக்கம் தருக. தேசிய ஊரக வாழ்வாதார திட்டம் பார்த்தோம்ல, அதுதான் option A, national rural livelihood mission, national rural livelihood mission. ஓகேங்களா? அடுத்தது 35வது கொஷின், LTRCF என்பதன் விரிவாக்கம். LTRCF என்பதன் விரிவாக்கம் long term rural credit fund. ஓகேங்களா? Long term rural credit fund. அடுத்தது 36வது, NPA என்பதன் விரிவாக்கம். இது எல்லாமே புக்கில் எதுக்குமே எக்ஸ்பென்ஷன் இருக்காது, விரிவாக்கம் இருக்காது. நான் எல்லாத்துக்குமே விரிவாக்கத்தோட போட்டிருக்கேன் கொஷின், ஒவ்வொன்றும் விரிவாக்கத்தோட போட்டிருக்கேன். ஓகேங்களா? அப்படி விரிவாக்கம் போடாட்டாலும் ஒரு கொஷின் இன்பிட்வீனில் கொடுத்து நான் அதுக்கான எக்ஸ்பென்ஷன் கொடுத்துருப்பேன். இல்லைன்னா ஆப்ஷனில் வச்சுருந்தேன்னா அதுக்கான எக்ஸ்பென்ஷன் போட்டிருப்பேன். ஓகேங்களா? NPA என்பதன் விரிவாக்கம்னா ஆப்ஷன் பி தான், நான் performing asset. நான் பர்ஃபார்மிங் அசெட் அதாவது நிகர செயல்படா சொத்துக்கள்னு சொல்லுவாங்க தமிழில், நிகர செயல்படா சொத்துக்கள்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அடுத்தது 37வது CRAR. ஓகேங்களா? CRARனா capital to risk weighted assets ratio, capital to risk weighted assets ratio. ஓகேங்களா? ஆப்ஷன் பி தான் ஆன்சர். அடுத்தது 38, இது உங்களுக்கான கொஷின். ஓகேங்களா? 38வது STSAO, STSAO என்பதன் விரிவாக்கம் தருக. ஆப்ஷனில் வச்சுருக்கேன். ஏன் இது ஆப்ஷனில் வச்சுருக்கேன் அப்படின்னா இது வந்து புக்கில் இருக்காது. ஓகேங்களா? இது வந்து நான் எக்ஸ்பென்ஷன் வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணி போட்ட வீடியோவில் ரெண்டு பார்ட்டாக போட்டிருப்பேன். அந்த வீடியோவில் பார்ட் 2 வீடியோவில் நான் தெளிவாக சொல்லியிருப்பேன். அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த கொஷினுக்கு நீங்கள் ஆன்சர் பண்ணலாம். STSAO விரிவாக்கம் தருக. இப்போ ஏன் நான் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க சொல்கிறேன்னு புரியுதுங்களா உங்களுக்கு? ஏன்னா அதில் நான் இது சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? இதுக்கு என்ன ஆப்ஷன் வரும், என்ன ஆன்சர் வரும்னு நீங்கள் தான் கமெண்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் நபார்டு அது சட்டம் எப்போ அப்படின்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? நபார்டு சட்டம் எப்போ, நபார்டு எப்போன்னு தெரியும் நமக்கு, நபார்டு சட்டம் எப்போ. நபார்டு குழுவை பரிந்துரைத்தது வந்து நரசிம்மன். ஓகேங்களா? நபார்டை பரிந்துரைத்தது நரசிம்மன், நரசிம்மன் தான் இந்த நபார்டு இதுவை பரிந்துரை செய்திருப்பார். ஓகேங்களா? நபார்டு சட்டம்னா என்ன, அதே சமயம் STSAO விரிவாக்கம் தருக, இது உங்களுக்கான கொஷின். ஓகேங்களா? Thank you friends.